அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் இன்றைக்கி நடந்த எபிசோடில் வந்து முக்கியமாக ஒரே ஒரு விஷயத்தை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் பேச போகிறேன். அதை பற்றி மட்டும்தான் பேசணும் அப்படின்னு முடிவெடுத்து நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன், சரிங்களா? என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ லாஸ்ட்டில் வந்துட்டு சபதம் போட்டாங்க பார்த்தீங்களா, வீட்டை மீட்டே தீரணும், அதுக்கு நம்ம எல்லாரும் சபதம் எடுக்கணும் அப்படின்னு இந்த பொம்பளை பிள்ளைங்களாம் சேர்ந்து சபதம் போட்டாங்க இல்லையா? சபதம் போட்டதெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. சரி, நமக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லை, அதனால் வந்து நம்ம சபதம் போட்டு கண்டிப்பாக நம்ம வந்து வீட்டை மீட்டணும், தோட்டத்தை விட்டது மாதிரி விடக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதெல்லாம் சூப்பர் தான், சரிங்களா? அதுலலாம் எந்த குறையும் கிடையாது. டைலாக்கு, ரைட்டரையும் நம்ம பாராட்டலாம், நடித்தவங்களையும் பாராட்டலாம், எல்லாருமே பாராட்டலாம், சரிங்களா? ஆனால் சாரதா வந்து காவேரியை பார்த்து ஒரு விஷயம் சொன்னாங்க, தெரியுமா உங்களுக்கு? என்ன சொன்னாங்க அப்படின்னா, உன்னோட கல்யாணத்தை கெட்ட கனவாக நினச்சி மறந்துரு காவேரி, மறந்துட்டு நம்ம குடும்பம், நம்ம வேலை, நம்ம வீடு, நம்ம திருப்புற வீடை திருப்பணும், வீடை மீட்டு மீட்டெடுக்கணும் அப்படிங்கிற வேலையில் இறங்குன்னு சொல்கிறதுக்கு இந்த சாரதா யார்? ம் அதுதான் எனக்கு பயங்கர காலையில் சீரியல் பார்த்தோன்னா எனக்கு டென்ஷன் ஆயிடுச்சுங்க. ஆ கெட்ட கனவா நினச்சி மறந்துரு அப்படின்னா அதை மறந்துட்டு இந்த பொண்ணு சரின்னு சொல்லுது. அப்போ காவேரி மேலே நமக்கு இருக்கிற மரியாதை குறையிற மாதிரி இருக்கு இல்லையா? ஆ டைலாக் என்ன டைலாக் கொடுத்துருக்கீங்க? ஆ எல்லாருமே ஆடியன்ஸ் எல்லாருமே இப்போ விக்கா வந்து பிரிஞ்சு பிரியறாங்க, பிரிய போகிறாங்க அப்படிங்கிறத டென்ஷனில் இருக்கிறாங்க எல்லாமே. ஆ அது அதுக்கு கொஞ்சம் நல்ல ஏ உறுதிப்படுத்துகிற மாதிரி வந்து இந்த மாதிரி டைலாக்லாம். ம் விஜய் வந்து அங்கே என்ன ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காரு அப்படிங்கிறது இல்லாமல் காவேரி வந்து அவங்க அம்மா சொன்னதை என்ன எல்லாம் அவங்க அம்மா சொல்கிறத கேட்க வேண்டியதான், கேட்காதன்னு நாங்கள் சொல்லலை. அதுக்காக இந்த அளவுக்கா இவ்வளோ ஒரு அப்பாவி பொண்ணா காவேரி, போல்டான பொண்ணு தானே காவேரி, அப்படி தான் நீங்கள் எங்ககிட்ட காட்டினீங்க. ம் இப்போ ஏன் இந்த மாதிரி காட்டுறீங்க? கல்யாணம் முடிஞ்ச நிமிஷத்தில், கல்யாணத்துக்கு முன்னாடி பயங்கர ஸ்ட்ராங்கு, பயங்கர இது, கல்யாணம் முடித்தா புருஷனவே எடுத்து போட்டு அவங்க அம்மா தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கணும்னு நீங்கள் வந்து சொல்லித்தரீங்களா? என்னங்க இது, ஒன்றுமே புரியலைங்க. அந்த டைலாக் எனக்கு சுத்தமாக பிடிக்கல, அந்த டைலாக் எழுதுனது எனக்கு பிடிக்கல, அதை டெலிவரி பண்ணது பிடிக்கல, அதை பேச வச்சது பிடிக்கல. கெட்ட கனவாக நினச்சோமா காவேரி விஜய் இல்லைன்னா அந்த சீரியலே இல்லையே. ம் கெட்ட கனவாக நினச்சி மறந்துடு அப்படின்னா பிரி இவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவு பண்ணி தான் வந்து இந்த டைலாக்லாம் வைக்கிறாங்க அப்படிங்கிறது எங்களுக்கும் புரியுது, சரியா? இந்த மாதிரி ஆடியன்ஸை வந்து இவங்க மிஸ் பண்ணிடுவாங்க இல்லையா அந்த மாதிரி டைலாக்லாம் கொடுத்தா? ஆ அட போங்கய்யா, ஏற்கனவே இப்போ நீங்களும் உங்கள் நாடகமும் உங்கள் சீரியலும் அப்படின்னு கழுவி கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. ஆ.
ஏன் இப்படி பண்ணுறாங்கன்றது ஒன்றும் புரியலையே. டீம் எல்லாருமே இதை எல்லாமே வாட்ச் பண்ணிட்டு தான் இருப்பாங்க, சரிங்களா? ம் டெக்னீஷியன்லேருந்து எல்லாருமே வந்து ஆடியன்ஸ் பல்ஸை வந்து கண்டுபிடிச்சதுனால தான் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. அதெல்லாம் நம்ம ஒன்றும் சொல்ல வரல, பாராட்டுறோம். ஆனால் இந்த மாதிரி டைலாக் ஏன் காவேரி கொடுத்தீங்க? விஜய் காவேரி பிரிஞ்சிடணும், கண்டிப்பாக பிரிச்சிடணும், பிரிச்சே வச்சிடணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க போல் இருக்கு. ஆனால் இந்த சாரதா வாயிலேருந்து இந்த வார்த்தை வர்றது எனக்கு பிடிக்கும். மற்றவங்க வாயிலேருந்து கூட வந்துருக்கலாம். விஜய் காவேரி கூட ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து பேசி கூட நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிடலாங்க, கொஞ்ச நாளைக்கு பிரிஞ்சிடலாம், ம் நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க, நான் என்னோடய பிரச்சனையெல்லாம் இவ்வளோ இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு கூட ஏதாவது ஒன்று.